அவர் குடும்ப கட்சி கிடையாது. அவர் எப்பயுமே அவங்க வந்து அப்பா பாட்டன் புள்ள வர்றாங்க, அவ்வளோதான். குடும்ப கட்சி கிடையாது.
அதனாலதான் அவங்க குடும்ப கட்சின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
ஐயா உதயநிதி ஸ்டாலின் இப்போ துணை முதல்வராக போட்டீங்க. அடுத்தது ஐயா தம்பி இன்பநிதியை வந்து கொண்டாந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உள்ள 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 இழுத்து விடுறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நூறு சதவீதம், நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நீங்கள் குடும்ப கட்சி தானே.
சமூக நீதி கட்சி தான் சார் அது. குடும்ப கட்சின்னு சொல்றது வந்து எந்த விதத்துலையும் ஏற்க முடியாது. என்கிட்ட குடும்பமாகவே இருக்காங்க நாங்கள்.
எந்த விதமான தகுதியும் இல்லாம அவருக்காக ஒரு துறையே உருவாக்கப்பட்டு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்காரு. இப்போ இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? ஒரு குடும்ப ஆட்சி, குடும்ப கட்சி கூட இல்லை, இது குடும்ப ஆட்சி.
காலங்காலமாக அவங்களே தான் ஆண்டுகிட்டு இருப்பாங்க. அது ஒரு குடும்ப கட்சி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சமூக நீதிங்கிறது அவங்கள்ட்ட கிடையாது. அவங்க சமூகத்தை தான் உயர்த்தி நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வாங்களே தவிர மற்ற சமூகங்களை அவங்க நல்லபடியாக கொண்டு போக மாட்டாங்க. அதுக்கு
திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நிச்சயமாக குடும்ப கட்சி தான்.
என்ன காரணம்?
காரணம் என்னன்னா, அண்ணாதுரைகிட்ட இருந்து, மதிப்புக்குரிய அண்ணாதுரைகிட்ட இருந்து திமுக கைப்பற்றினாரு நம்ம க கட்டுமரம்னு சொல்லக்கூடிய நம்ம கலைஞர் கருண கருணாநிதி அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு அடுத்தது, அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின், ஐயா ஸ்டாலினுக்கு அடுத்தது ஐயா உதயநிதி ஸ்டாலின், ஐயா உதயநிதி ஸ்டாலின் இப்போ துணை முதல்வராக போட்டீங்க. அடுத்தது ஐயா தம்பி இன்பநிதியை வந்து கொண்டாந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உள்ள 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 இழுத்து விடுறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நூறு சதவீதம், நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நீங்கள் குடும்ப கட்சி தானே, சமூக நீதி கட்சி.
அப்ப சமூக நீதி சொல்றாங்களே, அதெல்லாம் இருக்காங்க கட்சியில.
அதெல்லாம் சமூக நீதினா என்னன்னு கேட்குறாங்க. சமூக நீதினா என்ன? எங்க இருக்கு உங்க கட்சியில சமூக நீதி? நிச்சயமா ஜூ பூஜ்ஜியம்.
சரிண்ணா, இப்ப கூட இருக்கிற உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, அவங்களும் எப்படி ஒரு சுயமரியாதை அந்த அடிப்படையில் கட்சி ஆரம்பிச்சு வந்தவங்க இதை எப்படி சகிச்சுக்கிறாங்க?
ம் ஆ
ஒரு ஜனநாயகமே இல்லாத கட்சியில பயணிக்க எப்படி சகிச்சுக்கிட்டு பயணிக்கிறாங்க? என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம்? அவங்கள்ட்ட அந்த கட்சியில இருந்து நிறைய சம்பாரிச்சவங்க, சம்பாரிச்சு நிறைய கோடிக்கணக்கில் போய் சம்பாரிச்சவங்க, ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. அதை தக்க வைக்கணும், வேற வழி இல்லை. அதெல்லாம் சகிக்க சகிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட இருக்கிற அந்த கோடிகளை, பலாயிரம் கோடிகளை வந்து த தக்க வைக்கணும். அவங்க நடத்துகிற அந்த கல்லூரிகள் நடத்துகிறாங்க, அதே மாதிரி இந்த மருத்துவக் கல்லூரியெல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அது மாதிரி வந்து நிறைய பணம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து சமாளிக்கணும் அப்படின்ட்டு அப்படியே கூட இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்ப கட்சி வந்து கண்டிப்பா குடும்ப கட்சியை தான் பார்ப்பாங்க மக்கள்.
நிச்சயமா நூற்றுக்கு இரநூறு சதவீதம் குடும்ப கட்சி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
வரக்கூடிய தேர்தலில் இதுல எதிரொலிக்குமாண்ணா?
கண்டிப்பாக எதிரொலிக்கணும். மக்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் வந்து திமுக பக்கமே போயிட்டு இருப்பாங்க. அவருடைய மக்கள் வந்து ரொம்ப அலுத்து போயிட்டாங்க. மக்களோட ரொம்ப அதிருப்தி அதிகமாக இருக்கு. நிச்சயமா வந்து வர்ற தேர்தலில் நிச்சயமா எதிர் எதிரொலிக்கும்.
நன்றி.
நன்றி.
திமுக வந்து சமூக நீதி கட்சியா இல்ல குடும்ப கட்சியா பாக்குறீங்களா?
சார், அது சமூக நீதி கட்சி தான் சார். அது குடும்ப கட்சின்னு சொல்றது வந்து எந்த விதத்துலையும் ஏற்க முடியாது. என்கிட்ட குடும்பமாகவே இருக்காங்க. நாங்கள் கட்சியில் வந்து எல்லாருமே குடும்பமாக தான் இருக்கோம். அண்ணா காலத்துலேருந்து, கலைஞர் காலத்துலேருந்து, ஸ்டாலின் காலத்துலேருந்து எங்களுக்கெல்லாம் உடன்பிறப்பா, அப்பாவா, அம்மாவா எல்லாமே அவங்க இருக்காங்க. அப்படி எப்படி நாங்கள் வந்து குடும்ப கட்சி இல்லைன்னு சொல்ல முடியும்? குடும்ப கட்சி தான். ஆனால் சமூக நீதியை காக்கிற கட்சி அது. இவங்களுக்கு வேற பொருள் இல்லைங்கிறதுனால இவங்க வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை தவிர வேற ஒன்றும் நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க இதில்.
முதல்ல சமூக நீதிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத சொல்லிடுறேன். அப்புறமா திமுகக்குள்ள வர்றேன். திமுகங்கிறது ஒரு குடும்ப கட்சிங்க. எப்படி குடும்ப கட்சின்னா, ஒரு இனம் இருக்கு. அந்த இனத்தினுடைய வரலாறு, பண்பாடு, அதனுடைய நாகரிகம் அத்தனையும் அழிக்கிறதுக்கு ஒரு குடும்பம் மட்டுமே படையெடுத்து வேலையை செய்யுதுன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு குடும்ப இயக்கம். அது இன்னைக்கு கட்சியா திமுகவா இருக்கு. ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். அதுல யாரு வேணாலும் உழைக்கிறவங்க தலைவரா வரலாம். ஆனா தோற்றுவிச்சது அண்ணா. அதற்கப்புறம் அவருடைய வாரிசுல யாரோ, அவருக்கு புள்ள இல்லை, அவருக்கு அவர் தெரிஞ்சவங்க இல்லை, நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார், யாருமே வரல. கருணாநிதி ஐயா வர்றாங்க. கருணாநிதி ஐயா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் துரைமுருகன் இருக்கிறார், டி ஆர் பாலு, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாரும் வர முடியல. அவங்க எல்லாரும் பக் பக்கவாத்தியம் மாதிரி பக்கத்துல போயிட்டாங்க. இப்போ மெயினாக யார் இருக்காங்கன்னா அடுத்து ஸ்டாலின். முதல்ல ஒரு ரெண்டு படத்தில் நடிக்க வச்சாரு. அப்புறம் கொண்டாந்து பிள்ளை இதை மேயர் ஆக்குனாரு, துணை முதலமைச்சர் ஆக்குனாரு. எப்போ ஜப்பானுக்கு துணை துணை முதலமைச்சர் ஆக்குனாரு. அப்புறம் நம்ம தமிழ் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு மொத்தமாக முதலமைச்சராக ஆக்கிட்டார். இப்போ அதே மாதிரி என்ன பண்றாரு, அடுத்து உதயநிதி ஸ்டாலினை வந்து கொண்டு போய் படத்தை நடிக்க வச்சாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலினை கொண்டாந்து துணை முதலமைச்சராக மாத்திட்டாங்க. இப்போ அடுத்து முதலமைச்சராக மாற்றுவாங்க. ஒரு கட்சி என்பது அனைத்து சமூகங்களுக்குமான சமத்துவத்தை பேசணும். அதுதான் சமூக நீதியை காக்கிற ஒரு கட்சியா இருக்க முடியும். உங்க கட்சியை எடுத்துக்குவோம், திமுக கட்சியை எடுத்துக்குவோம், வேற கட்சிக்கு நம்ம வந்து பேச வேண்டாம். அதுல அண்ணன் ஆ ராசாவுக்கு இணையான அறிவு கொண்ட ஒரு ஆள் உண்டா? ஐயா திருச்சி சிவாவுக்கு இணை இணையான பேசக்கூடிய, இங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கக்கூடிய அறிவாற்றல் உள்ள ஆள் உண்டா? அவங்க எல்லாருமே ஒரு துறைக்கான அமைச்சரா மட்டுமே கடந்து போறாங்க. அஞ்சு வருஷத்துல ஒரு எம்எல்ஏ ஆவாங்க, இல்ல ஒரு எம்பி எம்பியா வருவாங்க, அந்த துறை முடியும் வச்சுக்குவாங்க. ஆனா எந்த விதமான தகுதியும் இல்லாம அவருக்காக ஒரு துறையே உருவாக்கப்பட்டு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்காரு. இப்போ இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? ஒரு குடும்ப ஆட்சி, குடும்ப கட்சி கூட இல்லை, இது குடும்ப ஆட்சி. அதனாலதான் சொல்றோம், அனைத்து சமூகங்களுக்குமான சமத்துவத்தையும் சமூக நீதியையும் கொடுக்காத திமுக ஒரு குடும்ப கட்சி தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
நன்றி.
நன்றி நன்றி.
உண்மையிலே திமுக வந்து குடும்ப கட்சியா பாக்குறீங்களா இல்ல சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய கட்சியா பாக்குறீங்களா?
அது வந்து சமூக நீதி கிடையாது, குடும்ப அரசியல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்படி சொல்றீங்க?
ஆ அவங்க பரம்பரையாக அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
அடுத்தவங்களே வரக்கூடாது அவங்களுக்கு. அவங்க பரம்பரை தான் வரணும். அவங்க பிள்ளை பேர பிள்ளை, அடுத்தது பேர பிள்ளை. அவர் என்ன முதல்ல உதவி முதலமைச்சர் ஸ்டாலின், ஒரே உதயநிதி ஸ்டாலின், அது மாதிரிக்க நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி பாமகலாம் அப்படி தான், அவங்க குடும்ப அரசியல் தான் பண்ணுறாங்க. அது பொட்டி பணத்தை தூக்கிட்டு இங்கேருந்து அங்கே ஓடுது, அங்கேருந்து இங்கே ஓடியாருது, அதே வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, திமுக பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து திமுக வந்து ஒரு குடும்ப கட்சியா பாக்குறீங்களா, இல்ல சமூக நீதி சமத்துவம் ஒரு தமிழர்களுக்காக ஆட்சி நடத்தக்கூடிய கட்சியா பாக்குறீங்களா?
வணக்கம். திமுக வந்து குடும்ப கட்சி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாரிசு வாரிசா கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, அது மாதிரி தான் அவங்க கொள்கை போய்கிட்டு இருக்குமே தவிர வெளி ஆளுகள் திறமைசாலிகள்லாம் அங்கே முதலமைச்சர் சீட்டில் உட்கார முடியாது, முக்கிய பொறுப்புகள்லாம் வைக்க முடியாது. காலங்காலமாக அவங்களே தான் ஆண்டுகிட்டு இருப்பாங்க. அது ஒரு குடும்ப கட்சி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சமூக நீதிங்கிறது அவங்கள்ட்ட கிடையாது. அவங்க சமூகத்தை தான் உயர்த்தி நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வாங்களே தவிர மற்ற சமூகங்களை அவங்க நல்லபடியாக கொண்டு போக மாட்டாங்க. அதுக்கு உரிய மரியாதையை கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி அவங்க சமூக நீதியை காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சமூக நீதிங்கிறது கிடையாது. தமிழர்கள் வந்து தங்கள் சுயத்தை இழந்துட்டாங்க. நம்ம கலை, கலாச்சாரம், பண்பாடு இவைகள்லாம் ரொம்ப ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டுருக்கு. மேற்கத்திய கலாச்சாரம், பார்ப்பனர்களுடைய சடங்கு, அப்புறம் சமஸ்கிருத மந்திரங்களை நம்புறது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல நம்ம வந்து நம்ம சுயத்தை இழந்துட்டோம், நம்ம பண்பாடை இழந்துட்டோம். அப்போ நம்ம கேட்பார் அற்ற பிள்ளை மாதிரி, அப்போ கேட்பார் கை பிள்ளை மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய சுயத்தை இழந்து வேறு வழியில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். தெலுங்கர்களோட ஆளுமைக்கு கீழே நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு சுய அறிவு, சுய அரசியல் இதெல்லாம் இப்போ கிடையாது. மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தணும். இந்த திராவிட ஆதிக்க, தெலுங்கு ஆதிக்கத்திலேருந்து மக்கள் மீளணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏ, திமுகவுக்கு ஓட்டு போடுறது தமிழர்கள் தானே ஓட்டு போடுறாங்க.
தமிழர் தான் ஓட்டு போடுறாங்க, வேறு வெளி மாநிலத்திலேருந்து யாரும் ஓட்டு போடல, வெளிநாட்டிலேருந்து வந்து ஓட்டு போட
இப்ப தமிழர்களுக்கு அவங்க நன்மை செய்யறதுனால தானே தமிழர்கள் வந்து திரும்ப திரும்ப அவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
தமிழர்களுக்கு என்னன்னே தெரியலையா? த தமிழர்கள் வந்து தங்களுடைய நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து முன்னேறி வந்து நம்மளை ஆளணும், நம்ம உறவுக்காரங்க, நம்ம நாட்டில் நம்ம மண்ணோட நம்ம பிறந்தவன், நம்மளோட இருந்தவன் வந்து இந்த நாட்டை ஆளணும்னு தமிழர்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. தமிழர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி மனப்பான்மை இருக்குது. வெளியிலேருந்து முதல்ல கேரளாக்கார எம்ஜிஆர் வந்து ஆண்டப்போ அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் கர்நாடகாவிலேருந்து வந்த ஜெயலலிதா அம்மாவை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஓங்கோலில் வந்து அந்த திராவிட குடும்பத்தை பற்றி ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நம்ம தமிழர்களை ஒரு தலைமையாக ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு மனநிலையும் தமிழர்களுக்கு இல்லை. ஏன்னா தமிழர்கள் தன் இனம் வெறுப்பு உள்ள ஒரே உலகத்திலேயே ஒரே இனம் நம்ம தமிழன் தமிழினமாக இருக்கு.
அப்ப திமுக வந்து கண்டிப்பா குடும்ப கட்சி தானா?
அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் பாருங்க, நடந்த வரலாறுகளை நீங்கள் பாருங்க. நான் சொல்லி தான் மக்களுக்கு புரியணும் இல்லை உங்களுக்கு புரியணும்னு கிடையாது. இந்த நிகழ்வுகள்லாம் எதை காட்டுது, நமக்கு எதை பிரதிபலிக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க.
நன்றியா.
நன்றி.
நீங்க வந்து திமுக வந்து குடும்ப கட்சியா பாக்குறீங்களா, இல்ல ஒரு சமூக நீதி சமத்துவம் பேசுற கட்சியா பாக்குறீங்களா?
இல்லை, அவர் குடும்ப கட்சி கிடையாது. அவர் எப்பயுமே அவங்க வந்து அப்பா பாட்டன் ம், புள்ள வர்றாங்க, அவ்வளோதான். குடும்ப கட்சி கிடையாது.
அதனாலதான் அவங்க குடும்ப கட்சின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது, கிடையாது. இந்த நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி இது வாங்கி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி மத்திய குழு வந்திருக்கு, வந்து இன்றைக்கி அதுவும் வாங்கி கொடுக்க போகுது, காசு கொடுக்க போகுது. அவர் செஞ்சிட்ருக்காரு. குடும்பத்துக்கு ஆயிரம் ஆயிரம் வாங்கி கொடுக்குறாப்புல. வேறு யாரும் செய்ய முடியாது. ஸ்டாலினை தவிர எந்த கட்சி வந்தாலும் யாருக்கும் செய்ய முடியாது. அடுத்து இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இதே ஸ்டாலின் தான் வருவார்.
அப்புறம் ஏன் விஜய் எல்லாம் வந்து திமுக அப்படி சொல்றாரு?
விஜய் வந்து சொல்கிறாருன்னா அவர் இன்றைக்கி சொல்கிறாரு, எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நாங்கள் வந்து புதுசாக பண்ணுவோம், இது இரநூறுக்கு இரநூறு நாங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதெல்லாம் பொய், அதெல்லாம் வந்து முடியவே முடியாது. அவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, சும்மா கு- இதுக்காக வருவாங்க, அவ்வளோதான், செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர் வீட்டுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா பதினஞ்சு பணம் வருதுல்ல, அது யார் கொடுக்குறா? ஒன்றரை கோடி பேர் கொடுத்துருக்காப்புல. அவர் தான் ஸ்டாலின் தான் முதல்வர், அடுத்த முதல்வர் அவர் தான். உதயநிதி தள்ளுங்க, அவர் பையனை முதல்ல போய் கொடுக்க தப்பு தான், கொடுத்துடக்கூடாது. அதை அவர் கொடுத்துருக்கலாம், துணைமணி கொடுத்துருக்கலாம், அது உண்மை. ஏன்னா இது வந்து என்ன பண்ணிட்டாப்புல. திருமாவளவன் வந்து அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன், அவர் அவர் அருமையான மனுஷன் அவர். இந்த விஜய் சொல்கிறாரு அவர் வருவாருன்ட்டு, எப்படி வருவார் அவர்? இவங்க அம்பேத்கர் விழான்னா எப்படி வருவார் அவர்? ஆ கேட்குற அம்பேத்கர் விழாவுக்கு நூற்றுனா நீ அவர் அழைப்பு கொடுத்துருக்கணும். அவருக்கு வேறு ஆளும் போயிட்டார். இன்னொருத்தர் பேசினார், காலைல டிவி பார்த்தேன், டிவி பார்த்தேன். ஆ அவர் தான் கரெக்டாக பேசினார். அப்புறம் என்ன, அப்புறம் அவர் எல்லாமே போட்டு போட்டு போகிறாரு. ஆனால் அவர் வருகட்டமாக பிடிச்சி கொண்டு வர முடியும். அதனால் வந்து ஐயா நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூறுக்கு இரநூத்தி இருபத்தி நாலும் கொடுப்போம். ஏன்னு வச்சுங்களேன், முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை. திருமாவளவன், இது இந்திய கம்யூனிஸ்ட்டு, எல்லா மார்க் கம்யூனிஸ்ட்டு எல்லாருமே திமுக கூட்டணி தான். இது எடப்பாடி பழனிசாமி வந்து இன்றைக்கி கோர்ட்டில் கேஸ் போயிருக்கு, இன்றைக்கி சசிகலா போயிருக்கு, இது கேஸ் வரணும் அதுக்கு. அவங்க வெளியே வர முடியாது இப்போ.
நன்றி சார்.
ஆ.